அடக்குவோம், அடக்குவோம், அடக்குவோம். ஸ்டாலின் அரசை அடக்குவோம், ஸ்டாலின் அரசை அடக்குவோம். அகற்றுவோம், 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 அகற்றுவோம். ஸ்டாலின் அரசை அகற்றுவோம்.
நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடியோ வேடச்சந்தூர்ல நடந்திருக்குங்க. ஸ்ரீ அபிராமி அம்மன் பக்தர்கள் குழு பொறுப்பாளர்கள் வி செந்தில்குமார் மற்றும் பல ஹிந்து முன்னணி நிர்வாகிகளை அங்க கைது பண்ணியிருக்காங்க. அதாவது என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேடச்சந்தூர் இந்து முன்னணி மாநில செயலாளர் மற்றும் ஸ்ரீ அபிராமி அம்மன் பக்தர்கள் குழு பொறுப்பாளர்கள் வி செந்தில்குமார் அவர்கள் மற்றும் ஸ்ரீ அபிராமி அம்மன் கோவிலுக்கு வந்து அங்க வழிபாட்டிற்கு கலந்து கொள்ள அங்க குங்கும காளியம்மன் கோவிலுக்கு அங்க போற பக்தர்களை வழிமறித்து அவர்களை தடுத்து அவர்களை கைது செய்த காவல்துறை ஒட்டுமொத்தமாக ஹிந்து அறநிலையத்துறையை எதிர்த்தும் திமுக அரசை எதிர்த்தும் ஸ்டாலின் அரசை எதிர்த்தும் அங்க உள்ள பக்தர்கள் எல்லாம் போராடி இருக்காங்க. அங்க கோஷங்களும் எழுப்பப்பட்டிருக்கு. அதாவது ஒரு கோவிலுக்கு போவதை கூட எதுக்கு காவல்துறை தடுக்கிறாங்க அப்படின்னு கடுப்புல ஹிந்து பக்தர்கள் எல்லாம் இந்த திமுக அரசை அகற்றுவோம் அப்படின்னு உறுதிமொழி எடுத்து கைதாகி இருக்காங்க. இந்த வீடியோ தான் பார்த்துருக்கீங்க. கண்டிப்பா இந்த வீடியோவில் அவர் பேட்டி கொடுக்கறதையும் பார்த்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹிந்துக்கள் விழிப்புணர்வு தேவை. ஏன்னா இது மாதிரி பல இடங்கள்ல ஹிந்துக்கள் அவங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போவதை தடுப்பதற்கும் மற்றும் சாதாரண கோவிலுக்கு போவதை செல்வதை தடுப்பதற்கும், கோவிலுக்கு போயிட்டு சத்தமா வேண்டக்கூடாது, சாமி பாட்டை படிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு காவல்துறை அதிகாரி வந்து ஒரு இடத்துல பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. அந்த வீடியோவை நம்ம பார்க்குறோம். தொடர்ந்து ஹிந்துக்களுக்கு எதிராக பல செயல்கள் வந்து இந்த திமுக அரசு வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பத்மகிரீஸ்வரர் அபிராமி அம்மன் பத்மகிரீஸ்வரரை வழிபடுறதுக்காக இன்னைக்கு வேடச்சந்தூர் குங்கும காளியம்மன் கோயில் ஏற்பாடு இருந்தது. இந்த இந்து விரோத தமிழ்நாடு அரசாங்கம் கடந்த 4 நாட்களா பல்வேறு அடக்குமுறையில இந்த சிவபக்தர்கள் மேல, அபிராமி பக்தர்கள் மேல அடக்குமுறை ஏவுனாங்க. இன்னைக்கு குங்கும காளியம்மன் கோயில்ல வழிபாடு செய்யறதுக்காக பெண் பக்தர்கள் பல பேர் அங்க போயிருக்கிறாங்க. அத்துமீறி கோவிலுக்குள்ள நுழைஞ்சு அவங்களை இந்த காவல்துறை கைது பண்ணியிருக்குது. நான் இங்கிருந்து இன்னைக்கு பத்மகிரீஸ்வரர் வழிபாட்டிற்காக போறக்காக வந்தேன். இங்க தடுத்து நிறுத்தி கைது பண்றாங்க. தமிழ்நாட்டில் ஹிந்துக்கள் வழிபடுறதுக்கு கூட உரிமை இல்லை. கோயில்ல வழிபாடு கேட்டிருக்கிறோம். நாங்க ரத யாத்திரை கேட்கல, ஊர்வலத்துக்கு அனுமதி கேட்கல, கோவிலிருந்து வழிபாடு பண்றதுக்கு அனுமதி கேட்கிறோம். அதுக்கு இவ்வளவு போலீஸை போட்டு குவிச்சு அடக்குமுறை ஏவறாங்க. 2026 இந்த ஸ்டாலின் அரசாங்கம் நிச்சயமாக தூக்கி எறியப்படும். நீங்க மோதுறது ஏதோ பக்தர்களோட இல்ல, நீங்க அந்த அபிராமி தாயோட மோதி இருக்கிறீங்க, அழிந்து நாசமாக போவீர்கள்.
பாரத் மாதா கி, அபிராமி தாயிற்கு, பத்மகிரீஸ்வர நாதருக்கு, பத்மகிரி நாதருக்கு, அபிராமி தாய்க்கு. அடக்குவோம், அடக்குவோம், ஸ்டாலின் அரசை அடக்குவோம், அகற்றுவோம், அகற்றுவோம், ஸ்டாலின் அரசை அகற்றுவோம். இந்து விரோத ஸ்டாலின் அரசை, அபிராமி விரோத ஸ்டாலின் அரசை 2026 அகற்றுவோம். சூளுரை, சூளுரை, அபிராமி பக்தர்களின் சூளுரை அகற்றுவோம், அகற்றுவோம், ஸ்டாலின் அரசை அகற்றுவோம். பாரத் மாதா கி, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
வேலை செஞ்சாங்க உங்களுக்கு.